கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நிழலுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது. ஒரு வெளிச்சத்தோட பிம்பம்னா நிழல். நிழலை நிறைவாக்கி எத்தனை வந்துட்டா அது பேர் நிழல் படம். நிழலை அதை நிரந்தரமாக ஆக்கிக்கினீங்கன்னா, நிழலை நிரந்தரமாகினா அது நிழல் படம். நம்ம பார்க்குற காட்சிகள்லாம் நிழல் கருப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சின்னு இருந்தோம். அது இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணியாச்சு. நிழல் என்னவா இருக்கும்னு நினச்சோம். ஒரு வெளிச்சத்தை மேலே போட்டு வெளியே சாஞ்சுதானா அந்த நிழல் கருப்பாக இருக்குது, அப்படி தானே? கருப்பு கிடையாது. அந்த நிழலை இப்படி ஏற்றணும் வந்துட்டா வெளிச்சம் உள்ளே உமிழ்ந்தா அந்த பக்கம் போய் வந்தா இது வெளிச்சத்தை உள்ளே இழுத்தா கலர்லாம் வர அளவுக்கு கண்டுபிடிச்சிட்டோம். முதல்ல பிளாக் அண்ட் ஒயிட் தான் உள்ளே இழுக்கும் போதும், வெளியவும் விழுந்ததும் கருப்பு தான், வெளி உள்ளே விழும்போதும் கருப்பு வெள்ளை தான். ஆனால் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் உள்ளே இழுக்கும்போது கலரோடு இழுக்கலான்ட்டு. அப்போது நம்ம நம்ம இப்போ எடுக்கிற ஃபோட்டோலாம் என்ன தான்? நிழல் தான் உள்ளே இழுக்கப்பட்டது. வெளியே தள்ளினா கருப்பு, உள்ளே இழுத்தா கருப்பு வெள்ளையாக இருந்தது. இப்போ உள்ளே இழுக்கும் போது கலராக எடுக்க முடியும்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம நிழலை என்ன வாக்கி வச்சுக்கிறோம் இப்போ? இது சிரிக்கிறதுக்கு இல்லை, நிழலையும் புரிஞ்சு வச்சுருக்கிறோம், புரிஞ்சுக்கணும். அவர் அதுக்காக கேட்டாரா இல்லை நீங்கள் சொல்கிற பதிலுக்காக கேட்டாரான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்படி ஒரு பதில் அதில் இருக்குது, சரியா? அப்போ நிழல்னா உள்ளே இழுத்தா என்ன எடுத்துக்கலாம்? கலராக இழுத்துக்கலாம், தேவைப்பட்ட கலராக. உள்ளே இழுத்த அந்த நிழலில் போய் கலரை மாற்றலாம், ஃபோட்டோஷாப்லாம் பண்ணுறதெல்லாம். ஸோ நிழலை இருக்கிறபடியே எடுத்துக்க முடியும், மாற்றிக்க முடியும். இப்போது இப்போ நிறைய பொ பொம்மையெல்லாம் வச்சு வேறு மாதிரிலாம் ஒன்று வராங்க, வரைகிறாங்களே, அதுக்குன்னு ஒரு ஆப்பே கூட போட்டு வச்சுருக்காங்க. பிஸ்னஸ்ஸு வேறு எல்லாம் இருக்குது. ஜியில் நிறைய படம் இருக்குது. நீங்கள் படத்தெல்லாம் அப்படியே கரையில் நிற்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கிறாங்க, அப்படியே கலர் ஆகிட்டு ஜொலிக்கெல்லாம் செய்கிறாங்க, பார்த்துக்கிறீங்களா? அப்போ நிழல் என்ன பண்ண முடியுது? நம்மளால் திருத்த முடியுது, பதிவு பண்ண முடியுது, சேர்த்து வைக்க முடியுது. வெறும் வெளிச்சம் பட்டு வெளியே விடுறது மட்டும் கிடையாது. அதான் உண்மை நிழல் அதுதான். பட் நம்ம நிழலை இப்படி இல்லாமல் இப்படியெல்லாம் நம்ம டெக்னிக்கலாக குவாலிஃபைடு ஆகி படம் பண்ணி ரெக்கார்ட்லாம் பண்ணுகிறோம். இப்போ நான் பேசிக்கிறேன், என்னுடைய நிழல் எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ நீ இரநூ நூற்றி இருபத்தி எட்டு பேர் பார்த்துக்கிறாங்கன்னா நூற்றி இருபத்தி எட்டு பேர் என் நிழல் படத்தை பார்த்துக்கிறாங்க. அப்போது நிஜத்தை விட நிழல் அதிகமாக்க முடியுது. இப்போ நிஜமாக நான் நூ எல்லாத்துக்கும் முடியாது. ஸோ நிழலோட தன்மையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்ட உடனே நிறைய நிழல்களை உருவாக்க முடியும்னு அறிஞ்ச உடனே அப்போ நம்ம டெக்னிக்கலாக என்ன ஆகிட்டுக்கிறோம் இப்போ? அப்போ அடிப்படையில் ஒரு நிழலை புரிஞ்சுக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம். ஸோ நிழல் படங்களை எடுத்துன்னு போகிறோம், திருத்துறோம். இப்போ ஏஐ கிட்ட கொடுத்து உணரால் கொடுக்குற மாதிரிலாம் பண்ண முடியுது. ஒரு ஆள் மாதிரி உணராள் ஒரு நிழல் எடுத்துன்னு வந்து இன்னொரு நிழலோட சேர்த்து சும்மா ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு டான்ஸ் ஆட வைக்க முடியுது. அதெல்லாம் நம்ம நிழலை என்ன பண்ண முடியுது, அசைக்கலாம் முடியுது அந்த அளவுக்கு போயிடும். பட் இயற்கையிலேயே நமக்கு ஏற்படுற நிழல் கருப்பு வெள்ளையாக இருந்தாலும் கூட நாம் செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட நிழலை வச்சுன்னு என்ன வேணா செய்யலாம். இப்போ என்னை பற்றி நான் மாஃபிங் பண்ணி எந்த வீடியோ வேணாலும் போடலாம். நான் நான் இந்த ஸ்டைலில் பேசுகிற வேறு ஸ்டைலில் அதை மாற்றலாம். என்ன என்னிலேருந்து என்ன கட் பண்ணி நிழல் படத்தை கட் பண்ணிலாம் போட முடியுது. நிஜத்தை கட் பண்ண முடியும். பேசுங்கிறத ஒன்றும் செய்ய முடியாது நீங்கள். ஆனால் அதை நிழலாக்கி பதிவு பண்ணிட்டீங்கன்னா என்ன ஒன்றா செய்யலாம். அப்போ நிழல் வந்து பெரிய டெக்னா டெக்னிக்கலி குவாலிஃபைடான மனிதர்களால் உருவாக்கப்பட்டு நிழல்களை வச்சு நம்ம என்ன பண்ணுகிறோம், நிறையா விளையாண்டுக்கிறோம். சரியா? வாழ்க்கை கூட ஒரு நிழல் போல் ஆயிடுச்சு நமக்கு. போலியாகவே இருக்கிறோம், போலியாகவே நடிக்கிறோம். தேவைகளை அறியாமல் தேவைகளை நிறையா அனு அனுபவிச்சுக்காமே கூட ஏதோ ஒரு நிழல் வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்கிறோம்னா சொல்லுவோம். சரியா? ஆனால் நிழல்களை நீங்கள் சே காவலமாக அப்படியும் விட்டுற முடியாது. டெக்னிக்கலி குவாலிஃபைடாக இருந்துக்கலாம். இது ஒரு காரணம் தான். சிரிச்சவங்களாம் அமைதியாகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பதில் சரியா? அப்படி பார்க்கக்கூடாது. அதுவும் உண்மைதான். இப்போ நீங்களே டிக் வச்சிருந்தா என்ன இருக்கும்? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.